Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Tuition teacher to top billionaire, பிரம்மாண்டம், உச்சம், வீழ்ச்சி, பைஜு சாம்ராஜ்யம் வீழ்ந்த கதை. ஒரு நிறுவனம் தொடங்கப்பட்ட சில ஆண்டுகளிலேயே மிகப்பெரிய உச்சத்தை தொட்டு ஆச்சரியப்படுத்தி அடுத்த சில ஆண்டுகளிலேயே அதல பாதாளத்துக்கு சரிவடைவது பைஜூஸ் நிறுவனத்திற்கு பொருந்தும். ஆன்லைன் கல்வி முறையை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் பெங்களூருவில் பைஜு ரவீந்திரன் என்பவரால் தொடங்கப்பட்ட ஆன்லைன் கல்விக்கான பைஜூஸ் நிறுவனம் இருபத்தி இரண்டு பில்லியன் டாலர் சொத்து மதிப்புடன் உச்சத்தை எட்டி பிடித்தது. அடுத்த சில ஆண்டுகளில் அந்நிய செலவாணி மோசடி, வங்கி மோசடி, இந்திய கிரிக்கெட் வாரியத்திடம் தகராறு என பல்வேறு விவகாரங்களால் அதன் முதலீட்டாளர்கள் பைஜு நிறுவனரையே நிறுவனத்தை விட்டு வெளியேறும்படி குரல் எழுப்ப வைத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் தீவிரமாக ஆன்லைன் கல்வி முறையில் இறங்கிய பைஜூஸ் நிறுவனத்திற்கு கொரோனா பொது முடக்கம் ஜாக்பாட் போல் அமைந்தது. கொரோனா பொது முடக்க காலத்தில் லட்சக்கணக்கான தொழில் நிறுவனங்கள் தங்கள் வருமானத்தை இழந்து நிறுவனத்தை மூடிய மோசமான சூழலில் அந்த பொது முடக்கத்தால் கல்வி நிறுவனங்களும் மூடப்பட்டு Android போன் மூலமாக ஆன்லைனில் கல்வி கற்பிக்கப்பட்ட சூழலில் பைஜூஸ் நிறுவனத்திற்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது. அதோடு நீட் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு நுழைவுத் தேர்வுகளுக்கும் பைஜூஸ் ஆன்லைனில் பாடம் நடத்தியது. அந்த நிறுவனத்தில் ஆன்லைன் கல்வி கற்பதற்காக பலரும் குவிந்த நிலையில் இந்தியா முழுவதும் நானூறுக்கும் மேற்பட்ட ஆன்லைன் கல்வி கற்கும் மையங்களையும் தொடங்கியது. இதன் காரணமாக நிறுவனத்தின் சந்தை மதிப்பு இருபத்தி இரண்டு பில்லியன் டாலர் எனும் அளவுக்கு உயர்ந்தது. போப்ஸ் உலக பணக்காரர்கள் வரிசையில் பைஜு ரவீந்திரன் இடம் பிடித்தார். மிக குறுகிய காலத்தில் உச்சம் தொட்டவர் அதே வேகத்தில் சரிவடைந்த சம்பவமும் நடந்தது. Think and learn start up நிறுவனத்தின் ஆன்லைன் கல்வி அப்ளிகேஷனான பைஜூஸை விளம்பரப்படுத்த ஆயிரக்கணக்கான கோடிகளை கொட்டினார் அதன் நிறுவனரான பைஜு ரவீந்திரன். தங்கள் நிறுவனத்தை இந்தியா முழுக்க பிரபலப்படுத்த விளம்பர தூதராக ஷாருக் கானை நியமித்தார்கள். அடுத்ததாக உலகளவில் விளம்பரப்படுத்த ஃபிஃபா உலகக்கோப்பை கால்பந்து போட்டிகள் நடந்து வந்த தருணத்தில் அர்ஜென்டினாவில் நட்சத்திர வீரரும் கேப்டனுமான மெஸ்ஸியை விளம்பர தூதராக அறிவித்தார். அடுத்த அதிரடியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இந்திய கிரிக்கெட் அணியின் சீருடைக்கான ஸ்பான்சர்ஷிப்பை ஓப்போ நிறுவனத்திடம் இருந்து பைஜூஸ் வாங்கியது.
பிசிசிஐ உடன் முதல் டீலிங்கானது செப்டம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் வரையிலான பதினெட்டு மாதங்களுக்கு சுமார் ஐம்பத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள் என்ற கணக்கில் இந்திய மதிப்பில் சுமார் நானூற்று முப்பத்தி ஒன்பது கோடிக்கு ஒப்பந்தம் போடப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் வரை ஒப்பந்தத்தை நீடித்தது. இப்படி தொடர்ச்சியாக விளம்பரங்களுக்காக அகலக்கால் வைத்ததே அந்நிறுவனத்திற்கு ஆப்பாக அமைந்தது. இந்த ஒப்பந்த விவகாரத்தில் இந்திய கிரிக்கெட் வாரியத்திற்கு பத்தொன்பது மில்லியன் டாலர் வரை பைஜூஸ் நிறுவனம் செலுத்த தவறியதற்காக பைஜூஸிற்கு எதிராக தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடர்ந்த கிரிக்கெட் வாரியம் அந்நிறுவனம் திவாலானதாக அறிவிக்க கோரியது. இன்னொரு புறம் அந்த நிறுவனம் அந்நிய செலவாணி விதிமுறைகளை மீறியதாக புகார் எழுந்தது. அந்நிறுவனத்திற்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான காலகட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாயிரம் கோடிக்கு அதிகமான அந்நிய முதலீடுகள் குவிந்திருப்பது தெரிய வந்தது. அதே போல பனிரெண்டுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களை பல கோடிகளை செலவழித்து விலைக்கு வாங்கி நஷ்டப்பட்டிருக்கிறது. இந்த வரவு செலவு கணக்குகள் எதுவுமே சரிவர இல்லாததால் அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்பட்டது. கொரோனாவிற்கு பின் ஆன்லைன் கல்வியில் தேக்கம் ஏற்பட நிறுவனத்தின் வருமானம் சரிய தொடங்கியது. அதன் ஆன்லைன் சென்டர்கள் நூற்றுக்கணக்கில் மூடப்பட்டன. மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இந்த நிறுவனத்தை நம்பி பெருமளவு முதலீடு செய்த நெதர்லாந்து முதலீட்டு நிறுவனமான ஃபோர்சஸ் என்வி பைஜூஸின் செயல்பாட்டின் மீது குற்றச்சாட்டு வைத்ததால் மற்ற முதலீட்டாளர்களும் வெளியேறினார்கள். இதனால் தடாலடியான சரிவை சந்தித்த பைஜூஸ் கடந்த ஏப்ரல் மாதத்தில் அந்நிறுவனத்தின் சிஇஓ அர்ஜுன் மோகன் தனது பதவியை ராஜினாமா செய்தார். ரவீந்திரன் வெளிநாடுகளுக்கு தப்பி செல்ல முடியாதபடி லுக் அவுட் நோட்டீஸும் பிறப்பிக்கப்பட்டது. இவை அனைத்திற்கும் பைஜு ரவீந்திரன் நிர்வாக குளறுபடியே காரணம் என்று முதலீட்டாளர்கள் குற்றம் சாட்டினார்கள். அந்நிறுவனத்தின் பங்குகளில் பைஜு ரவீந்திரன் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு இருபத்தி ஆறு புள்ளி மூன்று சதவிகித பங்குகளும் பிற பங்குதாரர்களிடம் சுமார் முப்பத்தி இரண்டு சதவிகித பங்குகளும் உள்ளன. இந்த நிலையில் பங்குதாரர்களின் நெருக்கடியால் தனது நிறுவனத்தின் பொறுப்பை கைமாற்றிவிட்டு விலக வேண்டிய சூழலை நோக்கி பைஜு ரவீந்திரன் தள்ளப்பட்டார். இன்னொரு பக்கம் அந்நிறுவனத்தை திவாலானதாக அறிவிப்பதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்திய தொழில் நிறுவனங்களின் வரலாற்றில் விளம்பரம் பிரம்மாண்டத்தால் மிக குறுகிய காலத்தில் உச்சத்தை எட்டி தடாலடி வீழ்ச்சியை சந்தித்தது. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பாடம் எடுத்துள்ளது ஆன்லைன் கல்வி நிறுவனமான பைஜூஸ். கேரளாவின் கண்ணூரை சேர்ந்த ஆசிரியர் குடும்பத்தில் இருந்து வந்து டியூஷன் டீச்சராக வாழ்க்கையை தொடங்கி இருபத்தி இரண்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள நிறுவனமாக பைஜூஸை உயர்த்தியது ரவீந்திரனின் அதிவேக சாதனை தான். வளர்ச்சியை ருசித்த சில வருடங்களிலேயே கடும் சரிவையும் சந்தித்துள்ளார் ரவீந்திரன்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.